أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் நேற்றைய தினம் நான்காவது வசனத்தினுடைய விளக்கத்தை பார்த்து முடித்தோம். அதனுடைய கடைசி சொற்றொடர், யார் அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதாகி விடுவார்களோ அவர்களுடைய செயல்களை அமல்களை அல்லாஹு தாலா அழிக்க மாட்டான் என்ற வசனத்தோடு, என்ற சொற்றொடரோடு அல்லாஹு தாலா சூரா முஹம்மதினுடைய நான்காவது வசனத்தை முடித்தான். அதனுடைய விளக்கத்தை நாம் பார்த்தோம். ஷுஹதாக்களுடைய அந்தஸ்து, ஷஹீதுகளுடைய தரஜாவை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்பதிலிருந்து ஒரு சுருக்கமான விளக்கத்தை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். இப்போது ஐந்தாவது வசனம் சூரா முஹம்மதில் தொடர்ச்சியாக அல்லாஹ் பேசுகின்றான். சயஹ்தீஹிம் வயுஸ்லிஹு பாலஹும், மேலும் இந்த நல்லவர்களுடைய காரியங்களை அல்லாஹு தாலா சீர்படுத்தி வைப்பான், அவர்களுக்கான வழியை அல்லாஹு தாலா நேர்வழி ஆக்கி கொடுப்பான். மறுமையில் அவர்கள் எப்படி எதை சந்திக்க வேண்டும், அல்லாஹினுடைய மன்னிப்பை எப்படி பெற வேண்டும், அல்லாஹினுடைய பொருத்தத்தை எப்படி பெற வேண்டும், அல்லாஹினுடைய அர்ஷின் நிழலை எவ்வாறு அவர்கள் அணுக வேண்டும் என்ற எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்வான். அவர்களுடைய ஒட்டுமொத்தமான காரியங்களும் அல்லாஹ்விடத்தில் சீர்படுத்தப்படும். அல்லாஹ்வே அவர்களுக்கு பொறுப்புதாரியாக இருப்பான். அவர்களை சொர்க்கத்தில் அவர்களுடைய இடம் வரைக்கும் கொண்டு செல்லும் வரைக்கும் அல்லாஹ்வே அவர்களுக்கு பொறுப்பாக அவர்களுக்கு வழி காண்பிப்பான். மேலும் அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான், வயுத்ஹிலுஹுமுல் ஜன்னத அர்ரஃபஹா லஹும், அவர்களுக்கு எந்த சொர்க்கத்தை அல்லாஹ் அறிமுகப்படுத்தினானோ அந்த சொர்க்கத்திற்குள் அவர்களை நுழைவிக்கச் செய்வான். பொதுவாகவே ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம், இதே போன்று பலதரப்பட்ட குர்ஆனுடைய வசனங்கள் சொர்க்கங்களை பற்றி பேசுகின்றது. இப்படி சொர்க்கத்திற்குள் ஒரு நல்லடியார் செல்லும் போதெல்லாம் அந்த சொர்க்கவாசிகளுடைய முதல் அந்தஸ்தே அந்த சொர்க்கம் அவர்களுக்காக படைக்கப்பட்டது என்பதை போன்றும், அந்த சொர்க்கம் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறது, அதை அவர் உணர்ந்து கொள்வார். இதுதான் என்னுடைய இடம், இதுதான் என்னுடைய சொந்த ஊரு, இதுதான் என்னுடைய வீடு என்று அவர் அறிந்து வைத்திருப்பதை போன்று முதன் முதலாக சொர்க்கத்திற்குள் செல்லுவார். ஆனால் இதுதான் என்னுடைய இடம், இதுதான் என் சொர்க்கம், இதுதான் என் வசிப்பிடம், இருப்பிடம் என்பது போன்று அவர் உணர்ந்து கொள்வார். இப்படி ஒரு நுட்பத்தை அல்லாஹு தாலா சொர்க்கவாசிகளை மாற்றித்தான் சொர்க்கத்திற்குள்ளாகவே அனுப்புவான். இது புதுசா இருக்குல்ல, இது புதிய இடமா இருக்கு, வழிமாறி இருக்கிறோம் என்ற எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத நிலையில் ஒரு சொர்க்கவாசி சொர்க்கத்திற்குள் நுழைவார் என்பதை பலதரப்பட்ட இடங்கள் பேசுகின்றது. இப்போது இந்த இடத்திற்கு இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் இதே தெளிவை அவர்கள் விளக்கமாக தருகின்றார்கள். ஒரு சொர்க்கவாசி உள்ளே செல்லும் போது சொர்க்கத்திற்குள் பலதரப்பட்ட அந்தஸ்துகளை, பலதரப்பட்ட அறைகளை, பலதரப்பட்ட மாளிகைகளை அவர் காண்பார். ஆனால் எந்த இடத்திலும் இதில் எனது ரூம் எது, எனது இருப்பிடம் எது, நான் எங்கே செல்ல வேண்டும், எந்த இடம் எனக்கானது என்று யாரிடமும் அவர் கேட்க மாட்டார். அவருக்கென்று அல்லாஹினால் ஏற்படுத்தப்பட்ட விருந்துபசரிப்பு செய்யப்பட்ட அந்த இடத்திற்கு அவர் நேராக செல்வார். அவராகவே வழி கேட்காமல் யாரிடமும் பேசாமல் அவரே அவருடைய இடத்திற்கு சென்றடைவார். இதே போன்று முஹம்மது பின் கஅப் ரஹிமஹுல்லா அவர்கள் இதற்கு விளக்கம் தருகிறார்கள் இந்த வசனத்திற்கு. நீங்கள் எப்படி ஒவ்வொரு நபர்களும் ஜும்ஆ தொழுகையை முடித்துவிட்டு உங்களுடைய வீட்டிற்கு நேராக செல்கிறீர்களோ, கண்ணை மூடிக்கிட்டு போனாலும் ஏதோ ஒரு சிந்தனையில் சென்றாலும் அவருடைய தெரு வந்தா அவர் திரும்புவார், அவருடைய வீடு வந்தா அவர் நின்றுவார். வாகனத்தை ஓட்டும் போது, இருசக்கர வாகனத்தை ஓட்டும் போது சிந்தனைகள் வேறு மாதிரியாக இருக்கும், பலதரப்பட்ட சிந்தனைகள் இருக்கும். ஆனால் வாகனம் நேரா அவருடைய வீட்டுக்கு தான் போய் நிற்கும், இதுல வேற வீட்டுக்கு போய் நிற்க மாட்டார். இப்படிப்பட்ட எப்படி இந்த தன்மை இருக்கிறதோ இது போன்று உங்களுடைய சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். உங்களுக்கென்று அவன் வகுத்த இடத்தில் நீங்கள் நேராக சென்று விடுவீர்கள் என்று முஹம்மது பின் கஅப் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். இமாம் முகாத்தில் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடக்கூடிய நேரத்தில், எந்த வானவர் இந்த உலகத்தில் இருக்கும்போது நம்முடைய நன்மைகளை நமக்காக பதிவு செய்து கொண்டே இருந்தாரோ இதே வானவர் அல்லது இது போன்ற ஒரு வானவர் நாளை அல்லாஹின் புறத்திலிருந்து நமக்கு பொறுப்பாக சாட்டப்படுவார். அவர் நமக்கு ரஹபராக, வழிகாட்டுபவராக நமக்கு பக்கத்தில் வந்து எல்லாவற்றையும் அறிமுகப்படுத்தி நம்முடைய இருப்பிடத்தையும் நமக்காக அவர் காண்பித்து விட்டு செல்வார். இதுதான் உங்களுடைய சொர்க்கம், இதுதான் உங்களுடைய அறை, இவர்கள் உங்களுடைய ஹூருன் ஐன்கள், இவையெல்லாம் அல்லாஹின் புறத்திலிருந்து உங்களுக்கு வகுக்கப்பட்டிருக்கக்கூடிய விருந்துபசரிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விலை உயர்ந்த விஷயங்கள், மாளிகைகள், கட்டடங்கள் என்று அந்த வானவர் அந்த சொர்க்கவாசியிடத்திலே அறிமுகம் செய்துவிட்டு செல்வார் என்று இமாம் முகாத்தில் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறக்கூடிய இந்த எல்லா செய்திகளையும் துர்ருல் மன்சூர் என்ற இந்த நூலிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. இதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை குறிப்பிடக்கூடிய ஒரு ஹதீஸை அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நாளை சிராத்து தான் கடைசியான விஷயம் மறுமை நாளை.
மறுமையில் சிராத் என்ற பாலத்தை கடப்பது. இந்த பாலத்தை கடந்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கவாசிகள். இந்த பாலத்தை கடக்காதவர்கள், தவறி விழுந்தவர்கள், பாதியில் வந்து தவறி விழுந்தவர்கள், உள்ளே என்ட்ரி ஆகும் போதே சிராத்தில் தவறி விழுந்தவர்கள், முக்கால்வாசி தூரம் வந்து விழுந்தவர்கள், கடைசி ஒரு ஜான் தான் அந்த பக்கத்தை சேர்வதற்கு இருக்கும் போது தவறி விழுந்தவர்கள், இப்படி இவர்கள் தவறி விழுந்தவர்கள் நரகத்தில் விழுவார்கள். இந்த பாலத்தை கடந்தவர்கள் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திற்குள் செல்வார்கள். இப்ப இந்த பாலத்தை பற்றி ஏற்கனவே பல முறை நாம் பேசியிருக்கிறோம், சொல்லியிருக்கின்றோம். இந்த சிராத் என்ற பாலத்தை கடப்பதும் பாவம் செய்தவர்களுக்கு அதாபாகத்தான் இருக்கும். நேரடியாக அல்லாஹ் தஆலா நரகத்துல கொண்டுட்டு போயிட மாட்டான். நரகத்திற்குள் செல்வதற்கு முன்னதாக எப்படி கபருடைய அதாபோ மறுமையும் அதாபாகத்தான் இருக்கும், விசாரணையும் அதாபாகத்தான் இருக்கும். அதற்கு பின்னால் வானவர்கள் அவர்களை சபிப்பதும் அதாபாகத்தான் இருக்கும். இந்த சிராத் என்ற பாலத்தை பாதி தூரம் வரைக்கும் கடந்து செல்வதும் அதாபாகத்தான் இருக்கும். இப்படி அதாபுக்கு மேல் அதாபுக்கு மேல் அதாபை அனுபவித்துத்தான் நரகத்திற்குள் சென்ற அதாபையும் அனுபவிப்பார்கள். இப்படி நரகத்திற்கு சென்றதற்கு பின்னாலும் சில காலங்கள் கழித்து, சில நேரங்கள் கழித்து அல்லாஹ்வினுடைய நாட்டப்படி சிலர் சொர்க்கத்திற்கு வருவார்கள். அதை பற்றிய அறிவு அல்லாஹ்விடமே இருக்கிறது. ஆனால் நரகத்திற்குள் ஒரு முறை சென்றால் அது கொஞ்சம் நேரமாக இருக்கட்டும், கொஞ்சம் காலமாக இருக்கட்டும், அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும், அந்த அதாபை நம்மால் சுவைக்கவே முடியாது. அப்படி என்றால் நிரந்தர நரகவாதிகளுடைய நிலை எப்படி இருக்கும்? மறுமை நாளினுடைய அல்லாஹு தஆலா சொல்லி இருக்கக்கூடிய அந்த நாள் கணக்கே அதுக்கு தான் சொல்றான். இந்த உலகத்தில் நீங்கள் காணக்கூடிய 50,000 ஆண்டுகளுக்கு சமமானது மறுமை நாளினுடைய ஒரு நாள். இந்த ஆண்டுகளின் 1000 ஆண்டுகளுக்கு சமமானது மறுமை நாளினுடைய ஒரு நாள் என்று சொல்லும் போது, ஒரே ஒரு நாள் ஒருவர் நரகத்தில் இருந்தால் உலகத்தினுடைய 1000 வருஷத்திற்கு சமமாக ஒருவர் நரகத்தில் இருப்பார். ஒருவர் அரை நாள், மறுமை நாளினுடைய அரை நாள் நரகத்தில் இருந்தால் இந்த உலகத்தினுடைய 500 ஆண்டுகளுக்கு சமமாக அவர் நரகத்தில் வேதனையை சுவைப்பார். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சிராத்தை கடந்ததற்கு பின்னால் சொர்க்கத்திற்குள் செல்வதற்கு முன்னால் மீண்டும் ஒரு பாலத்திலே அத்தனை சொர்க்கவாசிகளும் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். இதை பற்றி நாம் சொல்லி இருக்கிறோம். இது கந்தரா என்ற ஒரு பாலம். சிராத்தை கடந்ததற்கு பின்னால் கந்தரா என்ற ஒரு பாலத்திலே அவர்கள் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். இந்த கந்தரா என்ற பாலத்தில் தடுத்து நிறுத்தப்படுவதே முஸ்லிம்களுக்கு மத்தியில் அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய கள்ளம், கபடம், குரோதம், பொறாமை என்ற எல்லாவற்றையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். சொர்க்கத்திற்குள் சென்றதற்கு பின்னால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் திடீரென்று உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு ஊசலாட்டம் கூட அங்கு ஏற்படாது. அதே போன்று இந்த உலகத்தில் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் இன்னொரு மனிதரின் மீது ஏற்படக்கூடிய ஒரு சிறிய சந்தேகம், வஞ்சகம் எதுவுமே அங்கு ஏற்படாது. இப்படிப்பட்ட ஒரு தன்மைக்கு அல்லாஹு தஆலா மாற்றி விடுவான். இது சூரா ஹிஜ்ரும் பேசுகின்றது. وَنَزَعْنَا مَا فِي மின் கில்லின் இஹ்வானன். நாளை மறுமை நாளையில் சொர்க்கத்திற்குள் அவர்களை செலுத்தக்கூடிய நேரத்தில் அனுப்புவதற்கு முன்னால் அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய குரோதங்களை அகற்றிவிட்டு அவர்களை சகோதரர்களாக மாற்றித்தான் நாம் உள்ளே அனுப்புவோம் என்று அல்லாஹு தஆலா பேசுகின்றான். அப்போ சொர்க்கத்திற்குள் செல்வதற்கு முன்னால் சில ப்ராப்பரை அல்லாஹு தஆலா செய்வான். இந்த கந்தராவில் அல்லாஹு தஆலா செய்வான். இதை செய்துவிட்டு பின்பு உள்ளே அனுப்பக்கூடிய நேரத்தில் அவரவர்களுடைய இடங்களை அவர்களே அறிந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 6535வது இலக்கத்திலும் 2440வது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் புகாரியிலே காணலாம். இதே போன்று அடுத்த வசனத்தில் அல்லாஹு தஆலா பேசுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும். நீங்கள் ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுக்கு உதவி செய்தால் அல்லாஹும் உங்களுக்கு உதவி செய்வான் என்று அல்லாஹு தஆலா பேசக்கூடிய இந்த சூரா முஹம்மதினுடைய 7வது வசனத்தை நாம் பார்க்கிறோம். மேலும் இதில் வயுசப்பித் அக்தாமக்கும், உங்களுடைய பாதங்களை அல்லாஹு தஆலா உறுதிப்படுத்தி வைப்பான் என்றும் அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் பேசி காட்டுகின்றான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஏற்கனவே சொன்ன ஹதீஸினுடைய அதே தொனியில் இந்த இடத்தில் இந்த வசனத்திற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசுகின்றார்கள். எவர் ஒருவர் ஒரு மனிதருக்காக உதவி செய்கிறாரோ, அதை எப்படி பேசுறாங்க அப்படின்னா, ஒரு பலவீனப்பட்ட ஒரு மனிதர் தனது அதிகாரியிடத்தில் தனது தேவையை முறையிட தயங்குகிறார், அல்லது தனது தேவையை முறையிட முடியாமல் இருக்கிறார். தனது தேவையை முறையிட முடியாத இடத்திற்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார், ஒடுக்கப்பட்டிருக்கிறார். இப்போது இவருடைய தேவை என்ன என்பதை அந்த அதிகாரியிடம் வேறு ஒரு நபர் கொண்டு சென்றால், இந்த முறையீடை கொண்டு செல்வதன் மூலம் இவருக்கு உதவி செய்தால் இவருடைய பாதத்தை அல்லாஹ் உறுதிப்படுத்துவான். எங்க? சிராத்துல் முஸ்தகீம்ல. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நாளை மறுமை நாளையில் இந்த பாதத்தை அல்லாஹ் சிராத்திலே உறுதிப்படுத்துவான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஷுஅபுல் ஈமானிலும் தப்ரானியிலும் ஷமாயிலு திர்மிதியிலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். இதே ஹதீஸை அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அது முஸ்னத் அல் பஸ்ஸார் என்ற நூலிலே நீங்கள் இந்த ஹதீஸை காணலாம். பின்பு அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் முஃமின்களுக்கு அப்படியே நேர் மாற்றமான பதத்தில் வல்லதீன கஃபரு ஃபதஅஸல் லஹும் வ அضل அஅமாலஹும், எவர்கள் அல்லாஹ்வை நிராகரித்தார்களோ, நிராகரித்து வாழ்ந்தார்களோ அவர்களை அல்லாஹு தஆலா வீழ்ச்சி அடைய செய்வான், அவர்களுடைய காரியங்களை அல்லாஹு தஆலா அழித்து விடுவான். இதற்கான காரணம் அல்லாஹ் இறக்கிய குர்ஆனை, வேதங்களை, நபிமார்களை, வானவர்களை அவர்கள் வெறுத்ததுதான் காரணம். அவர்களுடைய அமல்களை அல்லாஹ் அழித்து விடுவான் என்று இந்த 9 வசனங்களை சூரா முஹம்மதிலே அல்லாஹு தஆலா பேசி முடித்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து 10வது வசனம் முதல் அல்லாஹு தஆலா என்ன பேசுகின்றான் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.